டாக்கிங் டாமில் சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணணும். நம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இயற்கையாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கத்துக்கு பேர் மனம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் வரலும் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
சயின்டிஃபிக்காகவே நம்ம அப்ரோச் பண்ணி அறிவு, புத்தி எதில் என்ன பண்ண முடியுங்கிறத நம்ம பார்த்தரலாம். சரியா? யாரையும் விட்றதா இல்லை. சரியா? இது வந்து எக்ஸ்பிரிமெண்ட் 1. இதெல்லாம் என்னன்னு தெரியும் தானே? பார்த்துருக்கீங்களா? எஸ், டாக்கிங் டாம் தான். எஸ், 100% டாக்கிங் டாம் தான். இதுக்கு சொல்லிடுறேன். இது இல்லைன்னா இது ஆரம்பிச்சேன்னா இது பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கும். இந்த பொம்மைக்கு எதுப்புற பேசு அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணும்? பேசாதன்னு சொன்னாலும் அப்படின்னு சொல்லிமா இப்போ பேசுவோம். பேசு, பேசுது.
பேசு.
பேசாதே,
பேசாதே.
நான் என்ன சொன்னேன்? பேசாதன்னு தானே சொன்னேன். ஆனால் என்ன பண்ணுது? பேசாதன்னுட்டு பேசுது. சரிதானா? இப்போ இதுக்கு முன்ன பேசுன்னு சொன்னாலும் பேசுன்னு பேசும், பேசாதேன்னு சொன்னாலும் பேசாதன்னு பேசி தான் நிற்கும். புரிஞ்சிச்சா? இந்த பொம்மையோட சத்தத்தை நிறுத்துறதுக்கு நாம் என்ன செய்யணும்? பட்டன் அமைக்கணுமா? சூப்பர். பட்டன் அமைக்கணும்னா அப்போதான் பட்டன் அமையும். அப்போ செத்து போனால் தான் பட்டன் அமையும். அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற பேட்டரியை உருவணும், அதெல்லாம் கிடையாது. இன்பில்ட் பேட்ரி, இது கதையில் எதையும் சொல்லிடணும். இன்பில்ட் பேட்டரியெல்லாம் உருவ முடியாது. லைட் அம்மி இதை ஆஃப் பண்ண முடியாது.
சைலண்டாக இருக்கணும் அதுக்கு முன்னாடி.
நான் எதுவும் பேசலைன்னா அது பேச, நான் பேசலை, நீங்கள் பேசுகிறீங்க, அப்போ என்ன பண்ணும்? பேசுது. இப்போ இங்கே ஒரு டப்புன்னு ஒரு வெயிட் உழுவுது, என்ன செய்யும்? நான் பேசினாலும் பேசுது, எனக்கு எதுப்புற எது நிகழ்ந்தாலும் அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னா சொல்லலாமா? சரி, அப்போ வந்து இந்த இதை வந்து பர்மனெண்ட்டாக நிறுத்துறதுங்கிறது வாய்ப்பே இல்லை. இது இப்படி தான் செயல்படுதுன்னு புரிஞ்சிக்கிறதுக்கு பேர் தான் புரிதலை. மனசுன்னா அதுக்கு எதிர்ப்புற நடக்கிற எதையாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி எதையோ ஒன்று காமிச்சிக்கிட்டே தான் இருக்குங்கிறது தான் புரிதலை.
சொல்கிறது உங்களுக்கு புரியுதுங்களா? பேசு பேசாதன்னு சொல்லி இதை என்ன பண்ணிட முடியாது, நிறுத்த முடியாத மாதிரி மனசை வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, கட்டுப்படுத்த. அதாவது இயற்கைன்னு சொல்லிட்டேன். இயற்கைன்னு முதல்ல சொன்னோன்னா இயற்கையை எதாவது கட்டுப்படுத்த முடியுமா? ஏன் வெயில் அடிக்கிறப்பா, நேரம் போகணும்பா, கொஞ்சம் குறைப்பா, கேட்குமா, மழை பெய்ய. அது மாதிரி மனசு என்பது இயற்கைங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ப்ராக்டிக்கலான சயின்டிஃபிக்கான எக்ஸாம்பிள் தான் டாக்கிங் டாம் மூலிமா நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த பொம்மை தான் மனசு, வெளியில் கொடுக்குற கமெண்ட்டு தான். இங்கே எது ஆஃப் ஆகணும்? அறிவு தான் ஆஃப் ஆகணுமோ தவிர இதுக்கு எது பண்ணாலும் அது என்ன பண்ணும், எதை பார்த்தாலும் அதுக்கு ஏதோ ஒரு ரிஃப்ளெக்ஷனை கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். புரிஞ்சிடுச்சா? அப்போ இந்த டாக்கிங் டாமும் என்னுடைய மனமும் ஒன்று. இதில் எது வா வராத, ஏன் பண்ண, இதெல்லாம் எதுவுமே நம்ம என்ன பண்ண முடியாது. என்னென்னமோ பண்ணுறான்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது இல்லை? நான் நினச்சேன், என்னமோ நினச்சி வந்தேன், என்னென்னமோ பண்ணுறான்பா அப்படின்னு இருக்கும். ஒன்றும் பண்ணல, ஒரு கண்ணாடி டம்ளர், கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன், கொஞ்சம் கடுகு போட்டிருக்கேன். சரியா? இது ஸ்பூன் தான், எவர் சில்வர் ஸ்பூன். சரியா? என்ன பண்ணுறேன், கலக்கிக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் என்னுடைய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணீர் தெளிவாகணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேன்? தண்ணீர் தெளிவாகணும்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறேங்க? இல்லைங்க, தண்ணீர் தெளிவாகணும்னு தானுங்க சொல்கிறேன். தண்ணீர் தெளிவாகணும்னு சொல்கிறேன். ஆனால் நான் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? கிண்டிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருக்கிறதுனால சுற்றிக்கிட்டே இருக்குது. தண்ணீர் தெளிவடைய நான் என்ன செய்ய வேண்டும்? எதை நிறுத்தணும்? விட்டுட்டா ஸ்பூன் ஓரமாக போய் நின்றுக்கும். சுற்றிக்கிட்டு இருக்கிற தண்ணி என்ன ஆகிடும்? அப்படியே சுழற்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி தண்ணி நின்றுக்கும். சுற்றிக்கிட்டு இருக்கிற கடுகு அப்படியே படிஞ்சு கீழே படிஞ்சிரும். தண்ணீர் தெளிவடைஞ்சிரும். தண்ணீர் தெளிவடைவதற்கு நாம் ஏதாவது செய்யணுமா? நீ ஒரு ஆணியும் நீ ஒரு ஆணியுமே பண்ண வேணாம். அவ்வளோதான் மொத்த கதை. சரியா? இப்போ அப்படியே நம்ம வந்துடுவோம். தண்ணிங்கிறது என்னுடைய மனசு, இந்த கடுகுங்கிறது தான் மனசில் வருகிற எண்ணங்கள், உணர்வுகள் எல்லாம் தான். Who is the hero? இவர் தான் ஹீரோ. நிஜமாக ஹீரோவே இவர் தான். இந்த ஹீரோ எங்கே போகிறாருங்க? மனசுக்குள்ளே போய் ஏன்னா இந்த எண்ணம் வரக்கூடாது, இந்த உணர்வு வரக்கூடாது, இதை எப்படியாச்சும் நிறுத்திட்டா பரவாயில்ல, இது மட்டும் வராமல் இருந்தால் எனக்கு பிரச்சனையே இல்லை, இது ஒன்றே ஒன்று தான் பிரச்சனை, இந்த கோபம் மட்டும் வராமல் இருந்தால் போதும், பயம் மட்டும் வராமல் இருந்தால் போதும், வெறுப்பு வரக்கூடாது, கவலை வரக்கூடாது, பொறாமை வரக்கூடாது, வருத்தம் வரக்கூடாது, காமம் வரவே வரவே கூடாது, இப்படிலாம் வருது. என்ன அது நெகட்டிவ் நெகட்டிவாக வருது, தப்பு தப்பாக வருது, அசிங்க அசிங்கமாக வருது, கேவலம் கேவலமாக வருது.
வரக்கூடாது வரக்கூடாதுன்னு இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காருங்க? நிறுத்தாமல் கலக்கிட்டு இருக்காரு. ஓகேவா? என்னைக்காச்சும் செட்டில் ஆகுமா? இந்த அறிவு இங்கே ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு எந்த சனம் விளங்கி கொள்கிறதோ அது வரலும் சுற்றிக்கிட்டு இருந்த அறிவு என்ன பண்ணிடும்? புரிஞ்சுதா? ஸ்பூன் ஓரமாக போய் என்ன ஆயிடுச்சு? சுழன்று கொண்டிருந்த ஸ்பூன் நின்றுச்சு. ஓகே, அப்போ கலக்கமாக இருந்த மனம் ஆட்டோமேட்டிக்காக அது வந்து இயற்கையாக என்னவோ ஆகுதோ இயற்கையான நிலைக்கு அது போகுது. எண்ணங்களும் சுழற்சியும் உணர்வுகளும் அதனுடைய இயற்கை தன்மையான அடிநிலைக்கு போகுதோ தவிர எமோஷ்னல் இல்லை. எமோஷ்னல் பீக்கில் இருந்த எல்லா உணர்வுகளும் செட்ரேட் ஒரு அமைதியான நிலைக்கு போகுது அப்படின்னா உங்களால் புரிஞ்சிக்க முடியுதா? ரெண்டு எக்ஸாம்பிள் புரிஞ்சுதா? இப்போது நான் என்ன பார்த்தங்கிறத முதல்ல இருந்து ஒருக்கா சொல்லிட்டேன்னா இன்னும் நீங்கள் எல்லாம் தெளிவாக ஒரு என்ன சொல்லுவாங்க, பார்ட் ஏவில் நம்ம என்னென்னத்தை பார்த்தோம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட போகிறோம். மனம் எவ்வாறு செயல்படுகிறது, ஞானம் அப்படின்னா என்ன, புரிதல்னா என்ன, கவலைகளிலிருந்து விடுபடுவதுனா என்ன, மனநோய்க்கெல்லாம் மனசு எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சிக்கிறது தான் ஆணிவேர். இது எல்லாத்தையும் புரிஞ்சிக்கிறது ஒன்று தான் அப்படிங்கிறத சொல்லி, அதுக்கு நம்மகிட்ட இருக்கிற கருவி ரெண்டு, ஒன்று உடம்பு, ஒன்று மனசு. உடம்பு அதுக்கு எப்படி செயல்படுதுங்கிறத அக உறுப்புகளோட இயக்கத்தை இன்வாலன்ட்ரின்னு சொன்னேன். நானாக செய்கிற இயக்கத்துக்கு பேர் வாலண்ட்ரி. ஒன்று தானாக நடைபெறக்கூடிய இயக்கம், இன்னொன்று அறிவை பயன்படுத்தி நானாக செய்யக்கூடிய இயக்கம்னு சொன்னேன். இது வந்து உடம்புக்கு. அதே மாதிரி தான் மனசு ரெண்டு வகையில் செயல்படுது. மனசோட இன்வாலன்ட்ரிக்கு பேர் எண்ணம், thought. நானாக வந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே சிந்தித்து செயல்படுவதுக்கு பேர் தான் அறிவு. அதுக்கான கருவி தான் அறிவு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதை வந்து ஒரு ஸ்டோரி டெல்லிங் மூலிமா புரிஞ்சுக்கிட்டோம். வேட்டை நாயின்னு சொல்லி, வேட்டை நாய் யார், கண்ணாடி மாளிகை என்ன, கண்ணாடியில் தெரிகிற ரிஃப்ளெக்ஷன்னா என்ன, வேட்டை நாய் எதை கண்டுபிடிச்சிச்சு, மனசுக்குள்ளே ஒன்றும் அகத்தில் ஒரு வேலையும் இல்லைன்னு நாய் கண்டுபிடிச்ச மாதிரி எல்லோரும் நம்ம கண்டுபிடிச்சிக்கிட்டோம். சரிதானா? பாப்பா சயின்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுனால நான் இதை ஒத்துக்க மாட்டேன்னு சொன்னதுனால நாம் என்ன பண்ணோம், டாக்கிங் டாமில் சயின்டிஃபிக்காக அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி டாக்கிங் டாமில் சொல்லி மனசு அப்படி தான் செயல்படுது, நம் கட்டுப்பாட்டில் இல்லாமல் இயற்கையாக இயங்கக்கூடிய ஒரு இயக்கத்துக்கு பேர் மனம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். சரியா? அதுக்கப்புறம் இந்த ஸ்பூனை போட்டு, அதுவும் என்னன்னு கேட்டிங்கன்னா மனசில் நம்ம அறிவை வச்சு செய்கிறதுக்கு ஒரு வேலையும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு தான். இப்போது யார் ஹீரோன்னு சொன்னங்க, இந்த ஹீரோவுக்கு எங்கே வேலை இல்லை, சூப்பர். இந்த அகத்தில் மனசில் எல்லாம் ஒன்று தான். இது வந்து மனசுன்னு வச்சுக்கிங்க. இது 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 வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட் சார், இது வந்து எண்ட் பாயிண்ட் அப்படின்னு வச்சுக்கிங்க. இது வந்து மனம், இது அறிவு, ரெண்டும் ஒன்று தான். இது வந்து வெளிப்புற வேலையை செய்வதற்காக டிசைன் பண்ணியிருக்கிற டூலுக்கு பேர் அறிவு, பிரெயின். எக்ஸ்டர்னல் ஆக்ஷன் பர்பஸில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆப்பு, டூலு என்னமோ ஒன்று வச்சுக்கிங்க, அதுக்கு பேர் என்னங்க? அறிவு. மனசுங்கிறது நேச்சுரல். இங்கே என்ன வந்திருக்குதுங்கிறது இது தெரிஞ்சுக்கலாம். இதுவால் இது என்ன பண்ண முடியாது?